திருக்கழுக்குன்றத்தில் ஒவ்வொரு வருடமும் நடைபெறும் ஒரு பிரம்மாண்டமான திருவிழா பிரம்மோற்சவம் இல்லை சித்திரை திருவிழா. அந்த சித்திரை திருவிழாவின் மூன்றாம் நாள் அழகான நிகழ்வு அதிகார நந்தியில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட சிவபெருமான் கிரிவலம் வரும் நிகழ்வு. அதுதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப அழகான வீடியோ, எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, அஞ்சு தேர் ரெடியாக இருக்குது. திருக்கழுக்குன்றம் சித்திரை திருவிழா ஏழாம் நாள் திருவிழாவுக்காக. ஆனால் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மூன்றாம் நாள் திருவிழா. அதிகார நந்தியில் எம்பெருமான் சிவன் வலம் வருவார். நான்கு மாட வீதிகளை மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்க வேதகிரீஸ்வரர் மலையே கிரி பிரதர்ஷனம் வருவார். அதிகார நந்தியோட சிவபெருமான், அதோட பஞ்சமூர்த்திகள், அதாவது அம்மன், முருகப்பெருமான், விநாயகர், சண்டிகேஸ்வரர். இது இல்லாமல் இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களும் வலம் வருவாங்க. அதுதாங்க மூன்றாம் நாள் திருக்கழுக்குன்றத்தோட சிறப்பு. சிவவாத்தியங்கள் முழங்க சிவனடியார்களும் ரெடியாக இருக்காங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடு வலம் வர, கிரி பிரதர்ஷனம் வர. இதோ முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட மயில் வாகனத்தில் உற்சவ மூர்த்தியாக வீற்றிருக்காரு. அவருக்கு பின்னாடியே சண்டிகேஸ்வரர் காளை வாகனத்தில் வீற்றிருக்காரு. இவங்க எல்லாருமே அம்மனுக்காகவும் சிவபெருமானுக்காகவும் காத்துக்கிட்டு இருக்காங்க. பதினாறு கால் மண்டபத்தில் அம்மனும் சிவபெருமானும் இருக்காங்க. சூப்பரான அலங்காரம், பெரிய மாலைகள். இதோ விநாயக பெருமான். ஸோ அஞ்சு பஞ்சமூர்த்திகளையும் பார்த்தாச்சு.
அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சம்பந்தர் அப்படின்னு நால்வரால் பாடல் பெற்ற ஸ்தலம் தாங்க இந்த திருக்கழுக்குன்றம். அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கும் நிகழ்வு. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் பகல் பன்னிரெண்டு மணிக்கு அழகாக பிரசாதத்தை சாப்பிட வரும் கழுகுகள் அப்படின்னு நிறைய சிறப்பு வாய்ந்தது தாங்க இந்த திருக்கழுக்குன்றம். அந்த திருக்கழுக்குன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி சித்திரை திருநாள் மூன்றாம் நாள் விழா சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. அதிகார நந்தியில் சிவபெருமான் கிரிவலம் வரப்போகிறாரு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடையும் பஞ்சமூர்த்திகளோடையும் காலையிலேயே மக்கள் ரொம்ப காத்துட்ருக்காங்க. என்ன ஒரு பாசிட்டிவ் வைப், சிவனடியார்களோட சிவவாத்தியங்கள். அதோ அம்மன் வெளியே வந்துட்டாங்க பதினாறு கால் மண்டபத்திலிருந்து. இந்த அம்மனுக்கு ஒரு சிறப்புங்க. இவங்க உற்சவமூர்த்தி. ஆனால் மூலவர் பார்த்தீங்கன்னா தாழக்கோயிலில் இருக்க மூலவர் கற்களால் செய்யப்பட்ட அம்மன் கிடையாதுங்க. அஷ்டகந்தம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு வாசனை திரவியங்களால் செய்யப்பட்டவர் தாங்க இந்த அம்மன். இதோ நந்தியம் பெருமான் வாகனத்தில் சிவ சிவபெருமானும் கிளம்புறாரு. இந்த அம்மனுக்கு அஷ்டகந்தத்தால் செய்யப்பட்டதால் டெய்லி அபிஷேகம் நடைபெறாது. வருடத்தில் மூன்று நாட்கள் மட்டுமே அபிஷேகம் நடைபெறுதுங்க. அது இந்த கோயிலோட ஒரு சிறப்பு. நவராத்திரி அப்போ ஒரு நாள், பங்குனி உத்திரம், ஆடிப்பூரம் இந்த மூன்று நாட்களில் மட்டுமே அம்மனுக்கு முழு அபிஷேகம் நடைபெறுகிறது. அழகான பூ அலங்காரம், கம்பீரமாக நந்தியின் மேலே ரெடியாக இருக்கார். இந்த உற்சவ மூர்த்திகளை பலகையில் வச்சு தூக்கிட்டு வராங்க இல்லையா, அந்த தண்டு அப்படின்னு சொல்கிற அந்த ரெண்டு பெரிய தூண்கள் போன்ற அமைப்பு பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆலமரத்தால் செஞ்சதுங்க. அதாவது ஆலம் விழுதால் உருவா உருவாக்கப்பட்ட கட்டைகள். இதே சோழ நாட்டில், அதாவது திருச்சி, ஸ்ரீரங்கம் இந்த மாதிரி பகுதியில் பார்த்தீங்கன்னா மூங்கிலால் செய்யப்பட்டதுங்க. அதனால் இந்த கொங்கு நாட்டு பகுதியில் இருக்க இந்த தண்டை தூக்கிட்டு வர்றது ரொம்ப சிரமமான விஷயம். ரொம்ப கனமாக இருக்குங்க. பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லாருக்குமே அந்த குழுவாக ஒரு டீம் ஒர்க்காக பண்ணணும். கொஞ்சம் ஒருத்தர் முன்ன பின்ன தூக்கினாலும் மற்றவங்களுக்கு அடிபட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாமே வந்து ஒரு சிறப்பான நிகழ்வு. இதோ நாயன்மார்கள் இவங்களும் காத்திருக்கிறாங்க.
நால்வரால் பாடப்பட்ட ஸ்தலம். சங்கு தீர்த்தம், பச்சி தீர்த்தம் அப்படின்னு பல சிறப்பு வாய்ந்த இடம். இது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் சிற்ப வேலைப்பாடுகளுக்கும் பெயர் போனதுங்க. ஆமை மண்டபம், நடராஜர் மண்டபம், அம்மன் கோயிலுக்கு முன்னாடி உள்ள மண்டபம், பதினாறு கால் மண்டபம், இந்த எல்லாமே எல்லா மண்டபங்கத்துலேயுமே சிற்ப வேலைப்பாடுகள் சிறப்பாக இருக்கும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் வலம் வர கிளம்பிட்டாங்க. கோயிலோட மிகப்பெரிய கோபுரமான வடக்கு கோபுரத்தின் வழியாக கிரிவலம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் அந்த கோபுர வாசல் வழியாக வெளியே போக போகிறாங்க. பல ஆண்டுகளாக நடைபெற்று வரும் இந்த விழாவானது அந்த பழமை மாறாமல் இன்றும் கொண்டாடப்படுதுங்க. ஆமாங்க, இந்த பஞ்ச மூர்த்திகளையும் அழகாக மாட்டு வண்டியில் பழமை மாறாமல் கொண்டு செல்வது, அதுவும் அந்த கோபுரத்திலோட வாசல்ல இருந்து வெளியே வர்றதுக்கு வெளியே வருவதை பார்ப்பதற்கு ஆயிரம் கண்கள் வேண்டுங்க. ஒரு சின்ன கரெக்ஷனுங்க. இந்த உற்சவ மூர்த்திகளை ஷோல்டர் மேலே வச்சு தூக்கிட்டு வர தண்டு வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடுன்னு சொல்லிட்டேன், தொண்டை நாடு, அதாவது காஞ்சிபுரம் பகுதியில் இருக்க கோயில்களில் பார்த்தீங்கன்னா அந்த தண்டு வந்து பார்த்திங்கன்னா மிக கனமாக இருக்கும். அது ஆலமரம் விழுதுகளால் செய்யப்பட்டது. வேற சோழ நாட்டில் ஸ்ரீரங்கம், திருச்சி இந்த மாதிரி பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்டு மூங்கிலால் செய்யப்பட்டிருக்கும். ஸோ நான் தெரியாமல் கொங்கு நாடுன்னு சொல்லிட்டேன். ஸோ தொண்டை நாட்டில் இருக்க தண்டு ஆலமரம், சோழ நாட்டில் இருக்க தண்டு பார்த்திங்கன்னா மூங்கில். ஸோ இதோ நந்தியம் பெருமாள் மேலே சிவபெருமான் வெளியே வராரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல ஆயிரம் வருஷங்களாக இந்த திருவிழாக்கள் நடந்துக்கிட்டு வருது. அப்பையிலிருந்து பழமை மாறாமல் இந்த ஃபங்க்ஷன் ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். திருக்கழுக்குன்றம் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர், சென்னையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர். ரொம்ப பெரிய கோயில், ரொம்ப அமைதியான கோயில், சின்ன ஊர், ஆனால் நல்ல கனெக்டிவிட்டி. நீங்கள் ஓஎம்ஆர் சைடு இல்லை வண்டலூர் சைடு இல்லை இந்த பக்கம் செங்கல்பட்டு வழியாக நேஷ்னல் ஹைவே வழியாக எந்த பக்கமும் உங்களால் ஈஸியாக அடைய முடியும். ரொம்ப அருமையான அமைதியான மன அமைதி தரக்கூடிய ஒரு கோயில். தாழக்கோயில்லையும் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய சிற்பங்கள் இருக்கும், அதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் மலை மேலே இருக்க வேதகிரீஸ்வரர் கோயிலையும் பார்க்கலாம். ஸோ நேரம் இருந்ததுன்னா ருத்ரகோடீஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குங்க, சங்கு தீர்த்தத்துக்கு பக்கத்தில், அதையும் பார்க்கலாம். இதோ இதுதாங்க நான் சொன்னேன், இந்த கோபுர வாசல் வழியாக அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வெளியே வராங்க. எவ்வளோ அழகான ஒரு காட்சி. இதே மாதிரி பஞ்சமூர்த்திகளும் இந்த கோபுர வாசல்லேருந்து வெளியே வருவாங்க. அதையும் கண்டிப்பாக பாருங்கள். மாட்டு வண்டி இந்த கோபுரம் வழியாக வெளியே வர்றதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ திருக்கழுக்குன்றம் அதனால் கனெக்டிவிட்டி எல்லாமே ரொம்ப நர் நிறைய இருக்கிறதால ஈஸியாக உங்களால் அடைய முடியும் இந்த பழமையான அருமையான கோயிலை பார்க்குறதுக்கு. கார்த்திகை தீபம், பிரதோஷம், கார்த்திகை சோமவாரத்தில் சங்காபிஷேகம், ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு பல நிகழ்வுகள் எப்பயுமே இங்கே நடந்துகிட்ருக்கும். அது இல்லாமல் டுவெல் இயர்ஸ்க்கு ஒன்ஸு லக்ஷ தீபமும் நடக்குங்க. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த சித்திரை திருவிழா இல்லை பிரம்மோற்சவம் நடக்கும். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை லக்ஷ தீபமும் நடக்குது. அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை சோமவாரத்தில் ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் மேலே இருக்க மலை கோயிலில் நடக்குதுங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். விநாயகர் பெருமான் வெளியே வந்துட்டார் மாட்டு வண்டியில். அவரை தொடர்ந்து நந்தியம் பெருமாள் வாகனத்தில் சிவபெருமானும், அதுக்கு பின்னாடி அம்மன், முருகர், சண்டிகேஸ்வரர்னு வெளியே வருவாங்க. இந்த தரிசனத்தை பார்த்துட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. மிக அருமையான நந்தியம் பெருமாள் வாகனத்தில் சித்திரை விழா அப்போது கிரிவலம் வரும் காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் தேர், அதாவது ஏழாம் நாள் திருவிழா அப்போ பஞ்சமூர்த்திகள் தேர், அஞ்சு தேர் ஒன்றா கிளம்பும். அதை கண்டிப்பாக பார்க்கலாம். அடுத்த பார்ட் வீடியோவில் போடுறேன். பெருமாளுக்கு எப்படி கருட வாகனம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ, சிவபெருமானுக்கு இந்த நந்தியம் பெருமாளில் வர வாகனம் முக்கியத்துவம் வாய்ந்தது. பக்தர்கள் எல்லாம் ஆசையோடு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிவவாத்தியங்களும் முழங்கிட்டு இருக்காங்க. கைலாய வாத்தியம் இல்லை சிவ வாத்தியம் அப்படின்னு சொல்லலாம். அது முழங்க சாமி வெளியே வராரு. இந்த இடத்துல கொஞ்ச நேரம் இருந்து பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து விட்டு மலையோடு சேர்த்து மாட வீதிகளையும் வலம் வரும் காட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதத்தில் நடந்தது. மூன்றாம் நாள் திருவிழாவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்களும் அடுத்த வருஷம் பாருங்கள் இந்த விழாக்களை. எவ்வளோ அழகாக இருக்கார் அந்த கோபுர வாசலில் கம்பீரமாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதை ஃபீல் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேங்கிறது. என்ன ஒரு பாசிட்டிவ் வைப்பு.
மாட வீதியில் மாட்டு வண்டியில் பஞ்சமூர்த்திகள் வலம் வரும் காட்சி. அம்மன், முருகப்பெருமான், சிவபெருமான் இவங்க எல்லாரையுமே கொஞ்சம் அருகாமையில் போயிட்டு க்ளோஸ்அப்பில் வீடியோ எடுக்க முடிஞ்சது. நீங்களும் பாருங்கள் அதை. Thank you very much.